வணக்கம். Cine cine mini mini நடிகர் AjithKumar. AjithKumar வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்தில் இருப்பதையும் புகழினுடைய உச்சியில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இவர் ஆரம்ப காலத்தில் எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கிறார் அப்படின்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியாது இல்லையா? இன்னும் சொல்லப்போனால் AjithKumar வந்து மெக்கானிக்காக வந்து ஒர்க் பண்ணியிருக்காருன்றதை உங்களால் உணர முடியுதா? ஆரம்பத்தில் படிச்சுட்டு வந்து அப்படியே வேலைக்காக முயற்சி பண்ணி அப்படின்னு இருக்கும்போது என்ஃபீல்டு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய என்ஃபீல்டு தொழிற்சாலை இருக்குல்ல, என்ஃபீல்டு பைக், அந்த தொழிற்சாலையில் பணியாற்றக்கூடிய அவருடைய நண்பர் அவர்கிட்ட போய் ஒரு ஏதாவது வேலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து இவருக்கு வந்து ஒரு வேலையில் சேர்த்து விட்டார். அந்த வேலை என்ன அப்படின்னா மெக்கானிக், கார் மெக்கானிக். அந்த மெக்கானிசம் அப்படின்ற மெக்கானிக் வேலையெல்லாம் கற்றுக் கொடுத்து மெக்கானிக்காக கூட சில காலம் பணியாற்றி இருக்கிறார் AjithKumar. அதுக்கு பிறகு அந்த மெக்கானிக் ஒர்க்கு அப்படின்னு வரும்போது அவருக்கு அதில் வந்து பெரிய திருப்தி இதெல்லாம் உண்டாகலை. அதுக்கு பிறகு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு வரும்போது அவருடைய நண்பர்கள் வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்ற இருக்கு இல்லையா, துணிகளை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் நடத்தி அப்படின்னு வரும்போது அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால் அஜித்தையும் அவங்க வந்து கூடமாட இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பணிகள் சேர்த்து கொண்டார்கள். அப்போ AjithKumar வந்து அதில் சேர்த்து அந்த கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் நிறுவனம் இருக்குல்ல, அதில் வந்து அவர் வந்து குறிப்பிட்ட காலம் வந்து அதில் பணியாற்றி இருக்கிறார். பணியாற்றி அந்த கார்மெண்ட்ஸ் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி விநியோகம் செய்கிறார்கள், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுகிறார்கள் அப்படின்னு வரும்போது இந்தியாவினுடைய பல நகரங்களுக்கும் அந்த கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தினுடைய பணியால் அதில் ஒர்க் பண்ணக்கூடிய மனிதர் அப்படின்ற முறையில் இந்தியாவினுடைய பல நகரங்களுக்கும் AjithKumar பயணம் செய்திருக்கிறார். அந்த வாடிக்கையாளர்களை சந்தித்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அந்த கார்மெண்ட்ஸ் தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்று அப்படின்னு வரும்போது அந்த பல மொழிகளையும் பேசி அப்படின்றது ஒன்று, ஆங்கில அறிவை மேம்படுத்தி தன்னுடைய இங்கிலீஷ் நாலேஜ் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அதை டெவலப் பண்ணுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களாக அவை அமைந்தன. அதுக்கு பிறகு AjithKumarே வந்து தனிப்பட்ட முறையில் அந்த கார்மெண்ட்ஸ் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு அவரே சொந்தத்தில் வந்து அப்படியே ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் அப்படின்ற ஒன்று ஆரம்பித்து அதையும் அவர் செய்திருக்கிறார் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்கள், அதாவது ஒரு நடிகராக வந்து AjithKumar வந்து புகழ் பெற்று பிரபலமாகி நட்சத்திரமாக ஜொலித்து கோடிக்கணக்கான மக்களின் உள்ளங்களில் இன்று வாழ்ந்து கொண்டு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நன்கு தெரிந்த ஒரு நடிகராக ஒளி வீசி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் மெக்கானிக்காக பணியாற்றி, கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றி, சொந்தத்தில் கார்மெண்ட்ஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் அப்படின்றத ஒன்றை ஆரம்பித்து அதில் இருக்கக்கூடிய லாபம் நஷ்டம் அனைத்தையும் பார்த்து அப்படின்னு இப்படியெல்லாம் காரியங்களை செய்து அப்படின்லாம் வந்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு மாடலிங் அப்படின்ற முறையில் வந்து மாடலிங்காக வந்து நம்ம இப்போ விளம்பர படங்கள், விளம்ப இதிலெல்லாம் வந்து மாடலிங்ஸ் வராங்களே, அது மாதிரி மாடலிங் தொழில் அப்படின்ற இதில் இறங்கி அப்படின்னு வரும்போது அவர் வந்து ஆக்சுவலாக ஹெர்குலிஸ் சைக்கிள் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஹெர்குலிஸ் பைக் சைக்கிள் அதில் வந்து விளம்பர மாடலாக தோன்றி அப்படின்னு வரும்போது அதை வந்து படமாக்கின்னு வரும்போது பி சி ஸ்ரீராம் வந்து அதை பார்த்துருக்காரு. அஜித்து அந்த விளம்பர மாடலாக வந்ததை பி சி ஸ்ரீராம் வந்து ப படமாக்கி இருக்கிறார். அப்போ பி சி ஸ்ரீராம் தான் அஜித்தினுடைய தோற்றத்தை பார்த்துட்டு நல்ல ஹேண்ட்ஸம் யூத்தாக இருக்காரே, அழகாக இருக்காரே, நல்ல தோற்றம் இருக்கே, பாடி கெட்டப் நல்லா இருக்கே, நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய கதாநாயகனுக்குரிய தோற்றம் இருக்குது, நடிக்கலாமே அப்படிங்கும்போது ஆசை அவர்கிட்ட வந்து இவர் தான் பி சி ஸ்ரீராம் தான் சொன்னது, உங்களுக்கு வந்து ஒரு நடிகருக்குரிய தோற்றம் இருக்குது, நீங்கள் வந்து படத்தில் நடிக்க ட்ரை பண்ணலாமே, நடிகராக நீங்கள் வரலாமே, பட உலகில் நீங்கள் வரலாமே அப்படின்னு சொல்லி ஒரு நடிகராக நீங்கள் வரலாம் அப்படின்ற எண்ணத்தை அஜித்தினுடைய உள்ளத்தில் ஆழமாக ஊன்றியவர் ஒளிப்பதிவாளர் P C Sreeram. P C Sreeram ஊன்றிய பிறகுதான் அஜித்துக்கு அப்படி தன்னை மாற்றிக்கொண்டு நடிகராக நாம் முயற்சி செய்தால் என்ன, பட உலகில் ம நடிகராக பவனி வரக்கூடிய ஒரு சூழல் நமக்கு வராதா, அப்படிப்பட்ட வாய்ப்பிற்காக நாம் முயற்சி செய்து பார்த்தால் என்ன அப்படின்ற எண்ணமே அவருக்கு வந்து அதுக்கு பிறகு தான் அவர் பட உலகில் நடிக்க வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு உண்டானது. அதற்கான பாதையில் நடக்க ஆரம்பித்தார், அதற்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பித்தார். அப்படி வரும்போது அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு மனிதருடைய வெற்றி வளர்ச்சி அப்படின்லாம் பல காரணங்கள் இருக்குல்ல. அந்த வளர்ச்சி பாதையில் முன்னுக்கு வருவதற்கு முன்னால் எப்படிப்பட்ட சாதாரண விஷயங்களை எல்லாம் நாம் தாண்டி வர வேண்டியது இருக்கிறது என்பதற்கு அஜித்தினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற இந்த சம்பவங்கள் கூட சரியான காரணங்கள் அப்படின்றது என் மனசுக்குள்ள பட்டதுனால அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை கூறுகிறேன்.